ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நாள் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளை வரக்கூடிய, அதாவது எட்டாவது நாள் வழிபடக்கூடிய தேவி மற்றும் நிறம், நெய்வேத்தியம் இதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். நாளை அஷ்டமியோடு சேர்ந்து வருகின்றது, மிகவும் சிறப்பு. அதாவது நாம் வழிபடக்கூடிய தேவி மா கௌரி. நாம் மா கௌரியை வணங்கினால் நம்முடைய பகை விலகும். இவளுக்கு நரசிம்ம தாரணி என்ற பெயரும் உண்டு. இந்த எட்டாவது நாள் துர்காஷ்டமியை நார்த்தில் கூட விசேஷமாக கொண்டாடுவார்கள். அதாவது கன்னியா பெண்களை, 8-9 வயதுடைய கன்னியா பெண்களை கூப்பிட்டு அவர்களுக்கு நலங்கு வைத்து பாத பூஜையும் செய்து பிறகு அவர்களுக்கு பிடித்த கிஃப்டை கொடுத்து அனுப்புவார்கள். இந்த எட்டாவது நாள் நாம் குழந்தைகள் படிப்பில் சிறக்க நாம் துர்க்கையை வேண்டிக் கொள்ளலாம். நிறம் பார்த்திங்கன்னா பச்சை நிறம். பச்சை நிறத்தில் பூக்கள் இருக்காது. ஆனால் தவணம், மறிக்கொழுந்து, அப்புறம் இந்த மருதாணி இலை, அதை நம்ம அம்பிகைக்கு சாத்தலாம். நெய்வேத்தியமாக பால் சாதம், தயிர் சாதம், பிறகு பால் பாயசம், மொச்சை பருப்பு சுண்டல், அது மாதிரி நாம் ஏதாவது செய்து வைக்கலாம். கன்னியா பெண்களை அழைத்து அவர்களுக்கு பிடித்த, அதாவது அவர்களுக்கு எது தேவையோ சின்ன சின்ன கிஃப்ட் நம்ம கொடுத்து அனுப்புவது மிக மிக சிறப்பு. கன்னியா பெண்களை அழைத்து அவர்களுக்கு நலங்கு வைத்து பாத பூஜை செய்து பிறகு பூக்களால் அலங்கரித்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சின்ன கிஃப்ட்டை நம்ம கொடுத்தோம்னா அது நம்ம அம்பிகைக்கு செய்த பணிவிடையாகும். மற்ற நாளில் நம்மளால் பூஜை செய்ய முடியலனாலும் அஷ்டமி, நவமி, தசமி அன்றைக்காவது நாம் நெய்வேத்தியம் செய்து அம்பிகையை வழிபட்டால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சம்பத்துகளையும் நாம் பெறலாம். துர்காஷ்டமி அன்று வழிபட்டால் நம்முடைய பகை விலகி சந்தோஷம் மேம்படும் என்று சொல்கிறார்கள். இந்த எட்டாவது நாளை தவற விடாமல் நாம் அம்பிகையை வழிபட்டு அவளுடைய ஆசையை நாம் பெறுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you.